இந்த வீடியோவில் சக்கரவள்ளி கிழங்கு சாப்பிட்டா என்ன பலன் இருக்குது, கடைசி வரைக்கும் பாருங்கள். தெரியாதவங்க தெரிஞ்சுக்குங்க, கண்டிப்பாக இதை சாப்பிடுங்க. சக்கரவள்ளி கிழங்குல ஏசி பி சிக்ஸ் தாதுக்கள் இருக்குது. இரும்பு, மெக்னீசியம், கால்சியம், பொட்டாசியம் நிறைய இருக்குது. நார் சத்து நிறைய இருக்குது. இது வந்து செரிமானத்தை வர பிரச்சனை வந்து சரி செய்கிறது. நோய் எதிர்ப்பு சக்தியும் அதிகரிக்கிறது. கண்களுக்கு நல்ல மருந்தாக இருக்குது. இது வந்து ரத்த சர்க்கரை அளவையும் கட்டுப்படுத்துது. கொழுப்பு குறையும் குறைக்குது. வைட்டமின் வந்து A, beta carotene, C, B six இரும்பு சக்தி நிறைய இருக்குது. மெக்னீசியம், கால்சியம், பொட்டாசியம் போன்ற நிறைய சத்துக்களும் இதில் இருக்குது. வெள்ளிக்கிழங்குல வந்து நார் சத்து நிறைய இருக்குது. செரிமான பிரச்சனையை வந்து தடுக்குது. வயிறு நிறைந்த உணவை தடுக்குது. மற்றும் ரத்தத்தில் வந்து கொழுப்பை சேர்க்கும் இன்சுலின் சுரப்பை வந்து தடுக்குது. கண்ணுக்கு வந்து மிகவும் நல்ல கிழங்கு இது. நீரிழிவு நோயாளிகளுக்கு நல்லது இது. இரத்த சர்க்கரை அளவு வந்து கட்டுப்படுத்த மிகவும் உதவுகிறது. நோய் எதிர்ப்பு சக்தியும் நிறைய இருக்குது இதில். செய் சமையலில் வந்து எப்படி பயன்படுத்தலாம்னா, வேக வைத்தும் சாப்பிட்லாம், வறுத்தும் சாப்பிட்லாம், பணியாரம், அடை போன்ற இது மாதிரி வித்தியாசமாக செஞ்சு சாப்பிட்லாம். சில குறிப்பிட்ட உடல்நல பிரச்சனை உள்ளவங்க இதை வந்து தவிர்க்க வேண்டும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள்.